நீலகிரி மாவட்ட மத நல்லிணக்க ஒருமைப்பாட்டு அமைதி குழுவின் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா இன்று கொண்டாடப்பட்டது. தைத்திங்கள் முதல் நாளான இன்று காலை உதகை மார்க்கெட் மொத்த அரிசி வணிக வளாகத்தில் நீலகிரி மாவட்ட மத நல்லிணக்க ஒருமைப்பாட்டு அமைதி குழுவின் சார்பாக சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு அரசு உயர் அதிகாரிகள், சர்வமத தலைவர்கள், மார்க்கெட் வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள், பொதுமக்கள் என்று அனைவருமே கலந்து கொண்டனர். தமிழ்தாய் வாழ்த்துடன் துவங்கப்பட்ட இந்த விழாவில் நீலகிரி மாவட்ட மத நல்லிணக்க ஒருமைப்பாட்டு அமைதி குழுவின் செயலாளர் ஹல்ஹஜ் கே முகமது முகமது அலி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். நீலகிரி மாவட்ட மத நல்லிணக்க ஒருமைப்பாட்டு அமைதி குழுவின் தலைவர் சகோதரர் பி கே கிருஷ்ணன் தலைமை வகிக்க பொருளாளர் ஏ ஜே மெக்கன்சி முன்னிலை வகித்தார். இந்த விழாவில் மூத்த ராஜயோக ஆசிரியை பிரம்மகுமாரி பி கே சரஸ்வதி, மௌலவி ஜே அப்துல் ரஹீம் சிராஜி, அருட்பணி பிராங்க்லின், தவத்திரு சுவாமி அவதாரானந்தா, ராமகிருஷ்ண மடம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். சிறப்புரையை நீலகிரி மாவட்ட காவல்துறை கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் எஸ் சவுந்தரராஜன் நிகழ்த்தினார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக நகரமன்ற துணைத் தலைவரும் நகரமன்ற உறுப்பினருமான ரவிக்குமார், திருப்பாவை திருவெம்பாவை கமிட்டியின் நிர்வாகி ரெக்ஸ் கே மணி, நீலகிரி மாவட்ட மத நல்லிணக்க ஒருமைப்பாட்டு ஆலோசகர் திருமதி சி அமுதவல்லி ஆகியோர் கலந்து கொண்டு நன்றியுரையாற்றினார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தொகுத்து வழங்கி உரை வழங்கினார் நீலகிரி மாவட்ட மத நல்லிணக்க ஒருமைப்பாட்டு அமைதி குழுவின் மக்கள் தொடர்பாளர் ஜி சுரேஷ் ரமணா. நாட்டுப்பண்ணுடன் விழா இனிதே நிறைவுற்றது. இந்த விழாவில் கலை நிகழ்ச்சிகளாக சிலம்பாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம் ஆகிய பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பொன்னரங்க அரங்கத்திலே வெகு சிறப்பாக ஒவ்வொரு ஆண்டும் சமத்துவ பொங்கலை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு முன்மாதிரி கிராமமாக திகழ்கின்றது. அங்கே ஜாதி இல்லை, மதம் இல்லை, எந்த வேறுபாடும் இல்லை. அனைவரும் குதூகலமாக ஒன்றாக கூடி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி அந்த தமிழ் புத்தாண்டின் துவக்க நாள் தை திருநாளை வெகு விமர்சையாக கொண்டாடக்கூடிய அந்த நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் அரங்கேறிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை காண முடியும்.
வாழ்த்து உரையானது ஒரு கவிதையின் மூலமாக நான் வாழ்த்துரை கூற ஆசைப்படுகிறேன். ஒரு கவிஞன் இந்த சமத்துவ சமத்துவ பொங்கலை பற்றி இப்படியாக கவிதை சொல்கிறார். பரம் பிழிந்து விதை விதைத்து நாற்று நட்டு களை இட்டு செந்நிறம் பூண்டு காத்திருந்து கருத்தரித்த நெற்பயிர்.
ஆரம்பம் முதல் அறுவடை வரை உழைத்திட்ட உழைவனும் உழுதிட்ட காளையும் காவலிட்ட கதிரவனும் காதலித்த திங்களும் பங்களிப்பை பதிவு செய்யும் உலகத்திற்கு உணவு தரும் இந்த நன்னாள் நன்றியை நட்டு வைக்கும் சமத்துவ பொங்கலின் திருநாள். ஆகவே இந்த சமத்துவ பொங்கல் திருநாள் அன்னைக்கு உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சர்வே பவந்து சுகினா அண்ணா எல்லாரும் சுகமாக இருக்கட்டும். முஸ்லீம், கிறிஸ்டியன், ஹிந்து எல்லாரும் சுகமாக இருக்கட்டும். சர்வே சந்து நிராமயாக, எல்லாருக்கும் ஒன்றும் நோய் இல்லாமல் இருக்கட்டும். சர்வே சந்து நிராமய சர்வே பத்ராணி பஷ்யந்து, எல்லாரும் நல்லதா சுபம்தான் பார்க்கணும். அந்த மாதிரி மா கச்சி துக்க பாக் யாருக்கையும் துக்கம் வராமல் இருக்கணும் அந்த மாதிரி. ஆ ఇప్పుడు இப்போ நம்ம இந்தியாவில் இந்தியா நாட்டில் ஆயிரம் வருஷத்து தௌசண்ட்ஸ் ஆஃப் இயர்ஸ் அது இந்த மத ரிலீஜியஸ் ஹார்மனி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ஜூஸ் ஜூஸ் அங்கே.
நிகழ்ச்சியில் அடுத்ததாக கும்மி ஓடைக்காடு பள்ளி மாணவிகள்.
ஆடுவாக்கி வட்டிக்கண் மட்டும் முன்னே நெல் விலையில்லை, என் சட்டி முட்டி சமா பூரா வட்டி கடையில்லை, என் சட்டி முட்டி சமா பூரா வட்டி கடையில்லை. ஆனா உழுது போட்டேன் ஆட்டு உரத்தை நல்லா போட்டேன், ஆனா உழுது போட்டேன் ஆட்டு உரத்தை நல்லா போட்டேன். காலத்தில பருவம் மழை பெய்யவும் இல்லை, என் கடன் அடைக்க காடு கர விளையவும் இல்லை. காலத்தில பருவம் மழை பெய்யவும் இல்லை, என் கடன் அடைக்க காடு கர விளையவும் இல்லை. நஞ்ச புஞ்சையகத்து நாம் படிக்க வச்ச மகன், நஞ்ச புஞ்சையகத்து நாம் படிக்க வச்ச மகன், எம்ஏ படிச்சிருந்தா வேலை கிடைக்குமா? எரும மாடை வாங்கி மேய்ச்சிருந்தா வறுமை இருக்குமா? எம்ஏ படிச்சிருந்தா வேலை கிடைக்குமா? எரும மாடு வாங்கி மேய்ச்சிருந்தா வறுமை இருக்குமா?
செயலாளர் ஆனாலும் சரி, பொருளாளர் ஆனாலும் மூணு பேரும் அவ்வளவு சந்தோஷமாயிட்டாங்க. என்னங்க இது இப்படி ஒரு ஏடிஎஸ்பி நம்ம மாவட்டத்துக்கா அப்படின்னு சொல்ற அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் அவர் பேசினாரு. பேசி நீங்க என்ன பண்றீங்க, உங்களுக்கு என்ன வேணும், நாங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அதனால எங்களுடைய தலைவர், எங்களுடைய செயலாளர், எங்கள் பொருளாளர் மூணு பேருக்கும் மகிழ்ச்சிக்கும் சந்தோஷத்துக்கும் காரணமாக இருந்த நமது மாவட்டத்தினுடைய கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் ஐயா சவுந்தரராஜன் ஐயா அவர்களை இந்த பொங்கல் தினத்தினுடைய வாழ்த்துரை வழங்குவதற்காக அமைதி குழுவின் சார்பில் வணங்கி வரவேற்கிறோம்.
நல்வாழ்த்துக்கள் நீலகிரி மாவட்ட காவல்துறை சார்பாக அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நீலகிரி மாவட்ட மத நல்லிணக்க ஒருமைப்பாட்டு அமைதிக்குழு இந்த சமத்துவ பொங்கலுக்கு வந்து உங்களுடன் பண் பங்கேற்க வாய்ப்பளித்தமைக்கு முதலில் விழா கமிட்டி குழுவினருக்கு முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும், மேடையில் உள்ள அனைத்து பிரதிநிதிக்கும் வணக்கத்தையும், மேடைக்கு முன்பு வந்து இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனைத்து பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் ஆசிரியர் பெருந்தகைகளுக்கும் மற்றும் நம்ம எல்லாம் மகிழ்ந்து மகிழ்வித்துக் கொண்டிருக்கும் குழந்தை செல்வங்களுக்கும் தைத்திங்கள் பொங்கல் நல்வாழ்வு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் நிறைய நேரம் பேசல, ஸோ சிம்பிளாக பேசிட்டு போயிடுறேன். நான் வந்துட்டு அவர் ஏதோ பேசி ஒரு மணி நேரம் முக்கால் மணி நேரம் சொல்லிட்டார், அப்படிலாம் இல்லை. பொதுவாக ஜென்ரலாக நான் பேசிட்டு போயிடுறேன். நானா வந்துட்டு அதான் அது கிட்டத்தட்ட உண்மையிலேயே எனக்கு வந்து இங்கே வந்து கேள்விப்பட்டேன், இந்த நீலகிரி மாவட்டம் மத நல்ல நல்லிணக்க ஒருமைப்பாட்டு இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வெள்ளி விழா காணுங்கிற அளவுக்கு வந்து ஒரு நிகழ்ச்சியில் போயிட்டு இருக்கிற இருக்கிற பொழுது கேள்விப்படும் பொழுது உண்மையிலேயே எனக்கே உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு சிறந்த ஒரு என்ன சொல்றதுன்னா அதுக்கு வர்ணிக்க வார்த்தைகள் இல்லை. அந்த மாதிரி ஒரு பாரம்பரியமிக்க பெருமைமிக்க ஒரு நிகழ்வுகள் கலந்து கொண்டதுக்கு நான் என்ன கொடுப்பனை செய்து இருக்கணும்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நீலகிரி மாவட்ட நண்பருக்காகவே இது நடந்திருக்கலாம்னு நினைச்சிட்டு சில வார்த்தைகள். தமிழர் திருநாள் எல்லாரும் தான் தமிழர் திருநாள் கொண்டாடுறோம். தமிழர் திருநாளே வந்து நமக்கு சொல்றது வந்து மூணே விஷயங்கள் தான். ஒன்று காதல், ஒன்று வீரம், அடுத்தது ஈகை. இதுதான் நம்ம பண்பாடு. இதுல மெயின் பண்பாடே வந்து காதல், வீரம் வரும், அடுத்து ஈகை. ஈகை ஈகை என்னன்னா, ஈகை என்பது கொடுத்தல். கொடுத்தல்னா எப்போ ஒருத்தருக்கு ஒரு மனிதனுக்கு கொடுக்கணும்னு வரும்னா மனித நேயம் இருந்தாதான் கொடுக்க வரும். ஸோ மனித நேயத்தை வந்து நம்ம வந்து ஏற்படுத்தணும். அதுதான் நம்ம பண்பாடு. அதான் சொல்லுவாங்க, நம்ம பண்பாடு வந்து முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். தமிழர்கள் வந்து நம்ம பண்பாடுக்கு வந்து எல்லா பண்பாட்டையும் எது வச்சாலும் நீங்க நம்ம நம்ம படிக்கிறோம், அடுத்தடுத்து படிக்கிறோம் இதுதான் சொல்லிட்டு, ஆனா அது எது படிச்சு வந்தாலும் அது தமிழர்கள் உள்ள பண்பாட்டுக்குள்ள ஒண்ணு வரும். அது எதை எடுத்தாலும் சரி, எதை எடுத்த எக்ஸாம்பிளுக்கு எதை எடுத்தாலும்.
நர நர நகர நகர. பர நெருங்க நெருங்க விறு விறு வேங்க இறங்க வெல வெல எதிரி பதுங்க.